ஏன் செயற்கை நுண்ணறிவு என்பது சாபம் என்று கூறுகிறேன் என்றால், என்னதான் உயிர உயிருடன் இருக்கக்கூடிய மனிதர்கள் நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற பிறகு அவர்கள் நம் அருகே இருப்பது போல், நம்மிடம் உரையாடுவது போல் செயற்கை நுண்ணறிவால் மகிழ்ச்சி அடைகிறோமோ, அதைவிட நாம் குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால், அந்த மனிதர்கள் நம்மை விட்டு அகன்று விட்டார்கள் என்ற கவலையை போக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இன்றைய உலகத்தில் சமூக ஊடகங்களிலே இல்லாதவற்றை தவறானவற்றை எப்படியெல்லாம் புகுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த செயற்கை நுண்ணறிவையும் ஒரு விதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே செயற்கை நுண்ணறிவு என்பது சாபமே. அது மட்டுமா, ஏற்கனவே மனிதர்கள் பல வேலைகளை செய்வதற்கு சோம்பேறியாக இருக்கிறோம். ஏன் சோம்பேறியாகிவிட்டோம்? அனைத்தையுமே செயற்கை நுண்ணறிவின் மூலமாக நம்முடைய அலைபேசியிலேயே அனைத்தையும் தேடிக்கொண்டிருக்கிறோம். இதனால் வேலை வாய்ப்புகள் என்பது மிக குறைவாகத்தான் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆட்களுக்கு அந்த இடத்தில் பயனில்லை என்றால் அந்த அலைபேசியின் வாயிலாக பயன்படுத்தக்கூடிய செயற்கை நுண்ணறிவுக்கு எப்படி அது வரம் என்று நாம் கூற முடியும்? அது மட்டுமா, அலைபேசியிலே அனைத்தையும் நாம் திருத்தம் செய்து அதனை வேறு விதமாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம். இதனால் நம்முடைய அறிவு சார்ந்த திறன் என்பது அந்த செயற்கை நுண்ணறிவை நோக்கி இருக்கின்றது. ஆனால் எத்தனை பேர் அதனை நன்மைக்கு பயன்படுத்துகிறோம் என்பதுதான் இங்கே கேள்விக்குறி. ஆகவே செயற்கை நுண்ணறிவு என்பது பெரும் சாபமே. அந்த செயற்கை நுண்ணறிவில் நாம் பயன்படுத்தக்கூடிய விதம் பெரும்பாலாக தவறான வழிகளில் தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்று செயற்கை நுண்ணறிவு வரம்தான் என்று சகோதரி அவர்கள் கூறினார்கள். செயற்கை நுண்ணறிவை தவறாக பயன்படுத்துபவர்களுடைய அந்த எண்ணிக்கைதான் ஏராளமாக இருக்கிறது. அதனால் விளையக்கூடி விளைவிக்கக்கூடிய பாதிப்புகள் என்பது ஏராளம். எத்தனை பேருக்கு இதில் உள்ள தீமைகளை களைந்து எப்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற விழிப்புணர்வும் அந்த எச்சரிக்கையும் இருக்கிறது. பலருக்கு இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான் ஏராளம். ஆகவே திறன் சார்ந்தவற்றை மேம்படுத்துவதற்கு அலைபேசி மட்டும் வாழ்க்கை அல்ல, இது போன்ற செயற்கை நுண்ணறிவு மட்டுமே அதற்குரிய பயன்பாடுக்குரிய பொருள் அல்ல என்று கூறி செயற்கை நுண்ணறிவு பெரும்பாலும் எதிர்மறையானவையைத்தான் உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இது சாபம். செயற்கை நுண்ணறிவை எதற்கு பயன்படுத்த வேண்டும், எதற்கு பயன்படுத்தக்கூடாது என்ற பகுத்து ஆராயக்கூடிய அறிவை பெற்றவர்களால் அது வரமானதாக பயன்படுத்த முடியும். அதனை பயன்படுத்த தெரியாதவர்கள் எதிர்மறையான விளைவைதான் ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆகவே ஒருபுறம் நேர்மறையானவற்றையும் பார்க்க முடியும், இன்னொரு புறம் சாபமாகவும் பார்த்துத்தான் ஆக வேண்டும்.